தருவத்தி திருநகத்திக்கிற சக்தி சரவண முத்தி கொருவித்து குருமறை என ஓதும். முக்கட் பரமர்க்கு சுருதியில் உட்பட்டது கற்பித்து வரும் வாழ்க்கை தமது வடிவேலும். பத்து பலிதத்தை கனைகொடு திரிமத்தை பொழுது பகல் வட்ட திரிகள் இரவாக. பத்தர் கிரீடத்தை கருவியவற்றை புயல் ஒரு லட்சம் ஒரு லட்சம் தலைவர் ஒரு நாளே. தித்தித்தே ஒத்த பண்புடன் படுத்து பையனிருக்க கருணிக்க கைகொடி கலிகானே. கொத்து பல கொட்ட பழமிசை கொத்து கொத்து புறமுக்கு பிடிக்கிற முதுமோவே. பல ஒட்ட பல வர பெருமானே பெருமானே பெருமானே. இது அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ். திருப்புகழ் படிச்சு இன்னொரு திருப்புகழ் இருமல் ரோகம் இருக்கு, வேணா எழுதி கொடுத்தாலே வாங்கி வச்சுக்கோ. உச்சியில இருந்து உள்ளாங்களுக்கு என்ன நோய் இருக்கோ சரியாயிரும். இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் விட்டுட்டோம் நம்ம விட்டு இதெல்லாம் சொல்லி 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 இதெல்லாம் சொன்னா எங்க இவன் நோய் இல்லாம இருப்பான்னு சொல்லி அதெல்லாம் மறைச்சிட்டாங்க. ஏடுகள் அழிக்கப்பட்டது, கொஞ்சம் கொஞ்சமா எரியப்பட்டது, முடிஞ்சு போச்சு. முடிஞ்சது திருப்புகழ். அடுத்து நம்மாளு மாணிக்க வாசகர் தென்னாட்டுடைய சிவனை போற்றி தொள்ளாயிரத்தி ஒன்பது முனிவர்கள் வந்து சாம்பார் இறைவனுக்காகனா அது நம்ம உத்தரகோச மங்கை தான். ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் முடிச்ச இடம் அங்க. அந்த அவர் பாடியது வந்து திருவாசகம். நமச்சிவாய வாழ்க, நாதம் தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இது திருவாசகம். இது மனிதன் தெய்வத்தை சொன்னது. அடுத்து தெய்வம் மனி தெய்வம் மனிதன் சொன்னது பகவத்கீதை. எது நன்றாக நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நன்றாக நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது. எது நன்றாக நடக்க வேண்டுமோ அதுவும் நன்றாகவே நடக்க வேண்டும். எதை நீ கொண்டு வந்தாய், எதை நீ இழப்பதற்கு, எது உமக்கு கொடுக்கப்பட்டதோ அது அங்கிருந்து பெறப்பட்டது. அங்கிருந்து பெறப்பட்டது அங்கிருந்தே எடுக்கப்பட்டு விடும். எதை இழந்தாய், எதற்காக நீ அழுகிறாய்? எது இன்று உம்முடையதோ நாளை மற்றவருடையது. எதுவும் எனக்கு சொந்தம் என்று சொல்ல முடியாது. அது நம்மை விட்டு போய்விடும். இது நான் சொல்லல, இறைவன் மனிதனுக்காக கொடுக்கப்பட்டது. அடுத்து தெய்வம் தெய்வத்தை சொன்னது ஓம்ங்கிற பிரணவ பொருள். இப்ப வர்ற நாடகத்துக்கு ஓம்ங்கிற மந்திரம் இல்லாம இந்த பிரபஞ்சம், நான் வந்ததுல இருந்து பிரபஞ்சம் பிரபஞ்சம் இருக்கீங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. பிரபஞ்சம் கிடையாது. ஓம்ங்கிற மந்திரம் இல்லாமல் பூமி சுழற்சி கிடையாது. ஓம்ங்கிற மந்திரம் இல்லாமல் இந்த ஜீவன் கிடையாது. ஓம்ங்கிற மந்திரம் எங்க ஆரம்பிக்கணும்? இங்க ஆரம்பிச்சு இங்க கொண்டாந்து நிப்பாட்டணும். மூலாதாரம் நமக்கு இந்த நீங்கள் இந்த டூ வீலர் நேரம் ரெண்டு சக்கரம் நேரம் தான் வீட்டுக்கு போவோம். அது மாதிரி நமக்குள்ள ஆறு சக்கரம் இருக்கு. இந்த ஆறு சக்கரம் நேரம் தான் ஆயில் விருத்தி ஆகும், நோய் நொடி வராது. ஆறு சக்கரம் எது தெரியுங்களா? முனிவர்கள்லாம் உட்கார்ந்து பார்க்க மாதிரி தவம் பார்க்க பாருங்க. முனிவர்கள் இந்த தியானம் பண்றவங்களா, அது மூலாதாரம். மூலாதாரம், சுவாதிஷ்டம், மணிப்புரம், அநாகதம், விசுக்தி, அஞ்சி சகசனம். இந்த ஆறு சக்கரம் நேரம் தான் ஆயில் வராது, நோய் நொடி வராது. அந்த ஆயிலை விருத்தியாக நோய் நொடி ஓம்ங்கிற மந்திரம் தான். இங்க ஆரம்பிச்சு இந்த விரலை இப்படி வச்சு, இது ஒரு முத்திரை, இதை வச்சு இதை இந்த இடத்துல வச்சு ஓம்ங்கிற மந்திரத்தை இங்க மூலாதாரத்துல ஆரம்பிச்சு இங்க சகசிரநாமத்தை முடிச்சீங்கன்னா நூத்தி எட்டு தடவை அஞ்சு பௌர்ணமி இல்ல பத்து பௌர்ணமி உங்களால் மூச்சு திணறல் இல்லாம சொல்ல முடிஞ்சா உடம்புல வியாதி இல்லைன்னு அர்த்தம். சொல்ல முடியல உடம்புல வியாதி இல்லைன்னு அர்த்தம். ஸ்கேனே எடுக்க வேணாம். அவ்வளவு விஷயம் இருக்கு நம்மளோட நம்மளோட இந்து தர்ம தர்மத்துக்குள்ள, இந்து மதத்துக்குள்ள. அது முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த மந்திரம் அப்படியே இருக்கட்டும். இப்ப நாடகத்துக்கு வந்துடலாம். சங்கரதாசாமி விடி விடிய நாடகத்தை வச்சார். ஏன் ஒரு மணி நேரம் முடிச்சுட்டு போலாமே கச்சேரி மாதிரி நாடகத்தை விடி விடிய ஏன் தெரியுங்களா? நீங்களும் நல்லா இருக்கணுங்கிறக்காதான். இந்த வெட்டார் வெளியில உட்கார்ந்துருக்கீங்களா, மேல தூர் மகரம் தூள் கொட்டும், அது பேர் ஓப்பன் பிளேஸ் மெடிசன். வெளிநாட்டுக்காரங்க பிரபஞ்ச ஈர்ப்பு நமக்கு கிடைக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி வெட்டார் வெளியில உட்காருவாங்க. ஆனா நமக்கு வந்து சங்கராசாமி நாடகத்தை வச்சு உங்களை அது நேரத்துல அம்மாவாசை, நல்லா அமாவாசை போனதுக்கு ரொம்ப விசேஷம். நிறைய என்ன பூமி வந்து ஒவ்வொரு கிரகம் பூமியை நெருங்கும், அதுல இருந்து மகரந்தூள் கொட்டும், அது நமக்கு வந்து கிடைக்கணுங்கிறக்காதான் விடிய விடிய நாடகத்தை வச்சது சங்கராசாமிங்க. சரியா பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள வள்ளி வரணும். வந்து சாமி பாட்டு ஏன் ரெண்டு அப்பா குத்து பாட்டு பாடலாமே, ரெண்டு குத்து பாட்டு பாடலாமே, பிடிக்குமே, விசில் அடிப்பீங்களே. அது போல இந்த நேரத்துக்கு இதை தான் செய்யணும். எந்த நேரத்துக்கு எந்த ராகத்தை பாடணும் ஒரு கணக்கு இருக்கு. ராகங்கள் மாறி பாடினால் ராகம் நமக்கு சாபம் கொடுத்துரும், தெரியாது உங்களுக்கு. இந்த இடத்துல ராகத்தை மாறி ஒரு நேரத்துல இந்த நேரத்துல இந்த ராகம் இருக்கு. ரேவதி ராகம், மோகன ராகம், அப்படி ஒவ்வொரு மொத்தம் எழுபத்தி ரெண்டு தாய் ராகம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு நாலு ராகம் மாத்தி பாடணும்னா சாபம் கொடுத்துரும். அப்ப பன்னெண்டரைக்கு வள்ளி வந்து சாமி பாட்டு ஏன் எல்லா ஊர்லயும் கருட புராணம் புத்தகம் தட்டி திறந்துப்பாங்க. படிக்க வேணாம், புக்கெல்லாம் நேரம் இருக்கு உங்களுக்கு. உடனே தட்டி பாருங்க, கருட புராணம் பிரேதாத்மான்னு போடுங்க, அதை பத்தி டீட்டெயில்ஸ் ஃபுல்லா உங்களுக்கு கிடைக்கும். மரணம் என்பது வேறு, கொலை என்பது வேறு, தற்கொலை என்பது வேறு, ஜீவ சமாதி என்பது வேறு, துர்மரணம் என்பது வேறு. துர்மரணம் அந்த ஆத்மா மேல போகாது, அது பிரேதாத்மாவை தான் சுத்தி இங்க கூட நிற்கும், உங்க பக்கத்துல கூட உட்காந்துருக்கும். பன்னெண்டு மணிக்கு தான் வெளியே வரும், அது ஒரு அகோர சக்தி இருக்கும். அதனால அந்த காலத்துல பன்னெண்டு மணிக்கு வெளியே போகாதப்பான்னு சொல்லுவாங்க. கருட புராண புத்தகத்தை படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, பகல் பன்னெண்டு மணிக்கு கூட வெளியில போக மாட்டீங்க. அவ்வளவு அது வந்து ஒட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை விட்டு அது ஆசை தீரும் வரை நம்மளை விட்டு போகவே போகாது. அந்த பிரேதாத்மா நம்மளுக்கு கெடுதல் பண்ணக்கூடாதுன்னா எல்லா கிராமத்துல என்ன பண்ணுவாங்க, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கோயிலை திறந்து அர்த்தஜாம பூஜை பண்ணுவாங்க. பண்ணிட்டு பூசாரி என்ன பண்ணுவாரு, ரெண்டு தீப்பந்தத்தை கையில் எடுத்துட்டு ஊர்வலம் வருவாங்க. இப்ப யாரும் பண்றது கிடையாது. நம்ம ஊர்ல நான் அந்த வள்ளி திருமண நாடகத்துல வள்ளி வந்து சரியா பன்னெண்டு மணிக்கு சாமி பாட்டையோ ஒரு புராணம் பேசும்போது அதை நீங்கள் மனசு வைத்து கேட்கும்போது நீங்களும் கோயில் அர்த்தஜாம பூஜை பண்றதுக்கு சமம்.
ஒரு சாமி பாட்டை மனசார கேட்டீங்கன்னா, உள் வாங்கி கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்களும் ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் போட்டதுக்கு சமம். இவ்வளவு விஷயம் இருக்கு நாடகங்கள் பார்ப்பதற்கும் நாடகத்தை புராணங்கள் பேசுவதற்கும் இவ்வளவு உங்க மேல இருந்து இயற்கை இருந்து விஷயம் கிடைக்கிறதுக்கு நாடகத்தை வெளியே வச்சாரு. அதனால நம்ம ஊர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, எந்த கெட்ட சக்தி இந்த ஊருக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு அந்த ஓம்ங்கிற மந்திரத்தை கொண்டு வந்துருமா? கண்ணை மூடி சொல்லி ஒரு அஞ்சு பௌர்ணமி செஞ்சு பாருங்க. சாந்தி அக்கா சொல்லிட்டு போனீங்கன்னா பிரபஞ்ச ஈர்ப்பு உங்களுக்கு தொடர்பு கிடைக்கும். அஞ்சு வயசு குறையும், வீட்டுல நடக்காத காரியம் நடக்கும். அவ்வளவு இந்த விஷயம் இருக்கு இந்த ஓம்ங்கிற மந்திரத்துக்கு. இங்க ஆரம்பிச்சு இங்க கொண்டாந்து பாட்டணும். ஒரு நூத்தி ஏழு தடவை சொல்லி பாருங்க. நம்ம கொண்டு வந்துருமா நம்ம ஊருக்கு? ரேவதி ராகம். ஓம் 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 கணபதி சரணம் சரணம் சுவாமி
சரணம் சரணம் சுவாமி சுவாமி
சுந்தரமே
பிள்ளை செல்வமே
பெருவாழ்வு தரவாணி
பெருவாழ்வு தரவானே. ஓம் ஓம்
ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி
சுவாமி
தெய்வமே செல்வமே பெருவாழ்வு தரவாணி
பெருவாழ்வு தரவானே.
ஜீவநதியான காவிரி தந்த ஜெகத்ரட்சகா சரணம். சித்தர்கள் பக்தர்கள் இதயம் மேடையில் சிரிக்கும் பூரணா சரணம்.
ஜீவநதியான காவிரி தந்த ரட்சகா சரணம். சித்தர்கள் பக்தர்கள் இதயமே விடும் சிரிக்கும் பூரணா சரணம்.
யார
லட்சத்தின் மூலப்பொருளே உலகே கருவே.
எல்லாம் தருகின்ற இறைவா.
பிரணவ பொருளே
சரணம் சரணம் சுவாமி
சுவாமி
தெய்வமே.
பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவானே.
நல்ல ஒரு கை தட்டலாமே. பிள்ளையார் பாட்டு தானே பாடுறேன். ஒரு டபுள் மீனிங் பாட்டு பாடிருந்தா கை தட்டிருப்பீங்க. ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா அப்படின்னு கன்றாவி பாட்டு. ஏன்னா ஒரு விஷயம் சும்மா ஜாலியாக பேசுவான், சரிங்களா? கோவிக்கிற மாட்டேன். அதெல்லாம் ஒரு காலம் முடிஞ்சுச்சு. நயன்தாராவை எல்லாருக்கும் பிடிக்கும், தமன்னாவை எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிக்கலன்னு சொன்னா கோச்சிப்பீங்க, பிடிக்கும். வீட்டில் யாருக்கும் முடியல, அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ காதலனுக்கோ காதலிக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ யாருக்கும் முடியல. கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு டாக்டர் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லும் போது ஆஸ்பத்திரி வெளியே நின்றுக்கிட்டு, தமனா என் புருஷனை காப்பாத்து, உனக்கு மொட்டை அடிச்சுக்கிறேன். நயன்தாரா என் பிள்ளைய காப்பாத்து, உனக்கு காது ஊத்திக்கிறேன் வேண்டாம் இல்லையே முருகா. அப்ப வரும்பாருங்க அடி வயிற்றுல இருந்து ஒரு குரல், முருகா என் பிள்ளைய காப்பாத்துப்பா, நான் மொட்டை அடிச்சு அழகு குத்திக்கிறேன். ஆத்தா முத்துமாரி என் புருஷனை காப்பாத்துதா, நான் என்ன ஊர்ல என்ன போறேன், என்ன வேணாலும் பண்றேன் வேண்டோம்ல. அப்ப இந்த நேரத்தில் சில தெய்வங்கள் வணங்கும்போது ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கும், அவ்வளவுதான். கை தட்டினா உங்களுக்கு தான் நல்லது, சரிங்களா? இதயத்துக்கு நல்லது. அறிவியல் ரீதியா ஆன்மீக ரீதியா நான் ஒரு விஷயம் பேசினா மூணு இருக்கும், அறிவியல் இருக்கும், ஆன்மீகம் இருக்கும், மருத்துவம் இருக்கும். ஆனா இதயத்தை தட்டினா உங்களுக்கு இதயத்தை கை தட்டினா என்னங்கிறத ஐயப்பன் பாட்டு பாடும்போது சொல்றேன், சரிங்களா? சொல்லிட்டு போயிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி மனசு வலிக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்ல, மனசு வேதனைப்பட்டு நான் எனக்காக அல்ல, மொத்த குழந்தைகளுக்காக வருத்தப்படுவேன். எனக்காக மட்டும் இல்ல, நம்ம ஒரு ஜீவன் எப்படியாவது வாழ்ந்துடலாம், ஓடி போயிடும். ஆனா மொத்த குழந்தைங்களுக்கு என்கிட்ட கோயிலோட போய் இருந்துக்கலாம், கோயிலோட போய் அந்த காலம் ஆதி மனுஷன் மாதிரி இருந்துடலாம். ஆனா வருங்கால அந்த பிள்ளைகளுக்காக சொல்றேன். உங்க பாட்டு எங்க பாட்டெல்லாம் வந்து எல்லாம் ஒண்ணுதானே. ஆத்துல போய் குளிச்சுட்டு வருவாங்க. ஆத்துல ஆடு மாடை குளிப்பாட்டி இந்த பக்கம் ஆடு மேய் ஆடு குளிக்கும், அந்த பக்கம் எருமாடு குளிக்கும், அந்த பக்கம் அப்பத்தா குளிக்கும், இந்த பக்கம் அப்பச்சி குளிப்பாரு, இந்த பக்கம் சின்ன பையன் கக்கா போவான். எல்லாத்துலயும் போற அந்த ஆத்து தண்ணியை மோந்துட்டு வந்து ஒரு குடம் ஊத்தி சமையல் பண்ணப்ப எந்த நோயும் இல்லை. ஆனா இன்னைக்கு மினரல் வாட்டர் சாப்பிடணும், ஐயாயிரம் நோய் இருக்கு. வராமையில இருக்கணும். மினரல் வாட்டர் சாப்பிடணும், நமக்கு எந்த நோயுமே வரக்கூடாதே. ஏன் வருது? கொரோனா இதுக்கு குரங்கு மாதிரி தொத்திட்டு போக மாட்டேங்குது. வராமையில இருக்கணும். சக்கரை நோய்க்கு மாத்திரை சாப்பிடுறோம், அப்புறம் சக்கரை நோய் தீரணுமே, ஏன் தீர மாட்டேங்குது? சாகுற வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும். தைராய்டு வந்துருச்சு பொம்பளைக்கு பூரா எண்பத்தஞ்சு பேர்த்துக்கு மாத்திரை போடுறீங்க. சா காலையில இருந்துச்சுன்னா போட்டுட்டு தான் வேலையை பார்க்கணும். அப்ப மாத்திரை போட தீரணுமே, ஏன் தீர மாட்டேங்குது? சாகுற வரைக்கும் போடணும். என்ன காரணம்? யோசிச்சுக்கிட்டே இருங்க, சரிங்களா? அப்ப அந்த ஆறு ஆறெல்லாம் கிளம்பிடுச்சு. காவேரி காஞ்சிச்சு, வைகை வறண்டுச்சு, தாமிரபரணி தரம் மாறிடுச்சு, சிறுவாணி சிரிஞ்சு போச்சு. இது ஆறு முடிஞ்சிச்சு பாட்டுங்க. அடுத்து நம்ம தாத்தா காலம். தாத்தா காலத்துல ஊர் ஊர் குளம் இருக்கும். குளம் கண்டிப்பா இருக்கும் எல்லா ஊர்லயும். குளத்துல வந்து குளிச்சுட்டு குளிக்கும் முறைன்னு ஒண்ணு இருக்கு, சாப்பிடும் முறைன்னு ஒண்ணு இருக்குங்க. கிழக்கு திரும்பி வடக்கு திரும்பி சாப்பிடக்கூடாது, வடக்கு தலை வச்சு தூங்கக்கூடாது. நீ ஆறு மாசம் செய்யாதீங்க, தயவு செய்து நான் சும்மா பேச்சுக்கு சொல்றேன். வடக்கு தலை வச்சு ஆறு மாசம் சாப்பிட்டு தூங்குனீங்கன்னா நான் டாக்டர்னால ஒண்ணுமே சரி பண்ணவே முடியாது. ஏன்னா வட துருவம் தாழ்ந்து தென் துருவம் இருக்கு பூமி. அப்ப பூமி இந்த ரத்தம் போயிட்டு சரியா மூளைக்கு போயிட்டு சரியா வராது, பெரலிஸ் கை கால் வராம போயிடும். அவ்வளவு விஷயம் இருக்கு. அதனால என்ன பார்த்தா அப்பிச்சு வடக்க உட்காந்து தின்னு தொலையாத அப்படிம்பாங்க. அவ்வளவு எவ்வளவு பெரிய அறிவாளிகள் பாருங்க. அப்ப குளிக்கும் முறைன்னு ஒண்ணு இருக்கு. முதல்ல பாதம் நினையணும், அதுக்கப்புறம் முழங்கால் நினையணும், அதுக்கப்புறம் அடிவை. ஏன்னா அடிவைதான் பெண்கள் கர்ப்பப்பை இருக்கு, ஆண்கள் வீரிய விதைப்பை இருக்கு, வெப்பம் அது நினையணும், அதுக்கப்புறம் மார்பகம் நினையணும். இப்படி உட்காந்து முங்கி குளிக்கும் போது இந்த உடல் வெப்பம் பூரா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்து காது வழியா வெளியே போயிடும். அதுக்காக முங்கி குளிச்சாங்க. குளத்துல அப்பிச்சு குளிச்சுட்டு துண்டை முறுக்கி இப்படி செய்வாங்க தெரியுங்களா? முதுகுல அழுக்கு, அதை அழுக்கு எடுப்பதுக்கு மட்டுமல்ல, இன்று ஆராய்ச்சி பண்ணப்பட்டிருக்கிறது. முதுகு தண்டுல முப்பத்தி ரெண்டு எலும்பு ஓடும், தண்டு வடம் இருக்குல்ல, அதுல எலும்பு போகல, அந்த முப்பத்தி ரெண்டு எலும்புல ஒரு நரம்பு போகும். அந்த நரம்பு தான் மூளைக்கு ரத்த ஓட்டத்தை வேகமா கொண்டு போகும். அப்பிச்சு முறுக்கி இப்படி வச்சு அழுத்தும் போது அந்த தண்டு வடம் அழுத்தப்பட்டு உள்ள இருக்க அந்த ரத்த நாளம் விரிவடைஞ்சு மூளைக்கு வேகமா ரத்தம் எடுத்து செல்லப்பட்டது. எவ்வளவு விஷயம், எவ்வளவு கொண்டு எங்க வச்சாங்க பாருங்க. குளமெல்லாம் பிளாட் ஆயிடுச்சு, சரிங்களா? அடுத்து வந்து நம்ம அப்பா காலத்துல ஊர் ஊருக்கு ஒரு கேணி தான் இருக்கும், ஒரு பொதுவான கேணி. அதுல போய் அப்பதான் தண்ணி அடிச்சுட்டு வரும், இடுப்புல இருக்கணும் தலையில இருக்கணும் வச்சு சுமந்துட்டு வருவாங்க. அப்பச்சி பாப்பார் சாவடியில உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டிக்கு ஐம்பது வயசு அது என்ன கட்டுக்குலையாம இருக்காளே அப்படின்னு பொண்டாட்டி ரசித்த காலம் இப்ப இல்ல. இழுத்து தண்ணி இறக்கி இறக்கி மாயனா இந்த விழா எலும்பு வலுவடைந்து இதயம் பாதுகாக்கப்பட்டது. குனிஞ்சு கூட்டப்பட்டு அடிவேறு பெருக்காது. அப்பதான் எந்திரிக்க சொல்லுவாங்க, பத்து அஞ்சு நாலு மணிக்கு மேல தூங்க முடியாது. அப்ப எல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி புளிய வர எடுத்தா முழங்கால்களை பிரிச்சு எந்திரி நாலு மணிக்கு மேல தூங்கிட்டு பொம்பளை பிள்ளை முக்கரை பாரு, எந்திரி போய் கெட்ட கெட்ட தண்ணி கூட்டு வா அப்படிம்பாங்க. அந்த கண்டிப்பில் ஒரு அன்பு இருந்தது, நமக்கு ஆரோக்கியம் கிடைச்சது. அதான் உண்மை. அப்பதான் திட்டும். ஏன்னா இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி போட்டுருவேன், கட்டுத்துறைங்கிறது நாட்டு பசு மாடு கட்டிருக்கிற இடம். அது நீங்க போய் நாலு மணிக்கு கூட்டும் போது அந்த மாடு சாணம் போடும்போது ஒரு காற்று வரும். அந்த காற்றை பெண்கள் சுவாசித்தால் கர்ப்பப்பையில நீர் கட்டி வரை இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி போட்டிருக்காங்க.
என்ன அறிவு பாருங்க. ஆனா கட்டுத்துறை கூட சொன்னாங்க, கட்டுத்துறையும் இல்ல, நாட்டு பசுமாடும் இல்ல, பாதி பிள்ளைகளுக்கு கர்ப்பப்பையும் இல்ல, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இழுத்து அரைக்க அரைக்க, இழுத்து அம்மி அரைக்க அரைக்க மார்போம் இறங்காது. இழுத்து அம்மி அரைக்க அரைக்க மாவிளக்கு வைப்பாங்க தெரியுங்களா வீட்டுல கோயில்ல? எதுக்கு மாவிளக்கு பழக்கத்தை கொண்டு வந்தாங்க? அது நெய்வேத்தியம். மாவிளக்கு இடிச்சு என்ன சாமி கட்டி படைப்பாங்க. விளக்கு சுடர் விட்டு எரியும், எங்கள் வாழ்வு சுடர் விட்டு எரியணும், எங்க வாழ்க்கை இருள் நீங்கி சுடர் விட்டு எரியணுங்கிறதுக்காக விளக்கு வச்சாங்க மாவிளக்கு. இடுக்கி இடுக்கி இடி சின்னதாகும். அப்ப பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் என்ன பண்ணுவாங்க? மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. காரைக்குடிக்காரவங்களாம் முந்தியெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி பிறந்த நாளும் மாவிளக்கு வைப்பாங்க. போய் பிள்ளைக்கு வந்து மாவிளக்கு கோயில் வச்சு பிச்சை கொடுப்பாங்க. அது கொண்டு சாமியை வேண்டுவாங்க. இந்த தானியங்கள் எப்படி ஒன்று சேர்ந்து மாவிளக்காக மாவிளக்காக உருவாகிருக்கோ அது மாதிரி எங்கள் உறவுகள் ஒன்று சேருமாமா. அப்ப வந்து நடுவில் திரி வச்சு நெய்யை ஊத்தி விளக்கேற்றி சுடர் விட்டு இந்த விளக்கு எப்படி சுடர் விட்டு எரியுதோ அது போல் என் குழந்தையின் வாழ்க்கையும் சுடர் விட்டு எரியும் சொல்லி சாமி கும்பிட்டாங்க. எப்ப? பிறந்த நாள் அன்னைக்கு. அப்ப அந்த வாழ்க்கை சுடர் விட்டு எரியும். இப்ப அப்படி கிடையாது. கேக்கை வாங்கிட்டு வர்றது, அதுல மெழுகு வத்தி ஊது ஊன்னு ஊதி அணை, பிறந்த நாளைக்கே ஊதி அணை அப்படி வாய் அண்ணால அபசகுணமான வார்த்தை. அப்புறம் கத்தி எடுத்து வெட்டு, இங்க வெட்டு, அங்க வெட்டு, அபசகுணமான வார்த்தைக்கு வீட்டிலே இருக்க இருக்க நம்முடைய சுபமங்கலம் போயிரும் கொஞ்சம் கொஞ்சமா. இதெல்லாம் இந்து மதத்துல இருக்கு, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அப்புறம் என்னாச்சு, நம்ம அந்த சீடை சின்னதாக தான் மாவுளை வச்சாங்க. கேணி எல்லாம் காணாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அங்கங்க அடிவைப்பு இருக்கும். அடிவைப்பு அடிச்சு தண்ணி குடிச்சு போவோம். இன்னைக்கு எதுல குடிக்கிறீங்க? வாட்டர் பாட்டில் குடிக்கிறீங்க. அடுத்து என்ன செய்ய போறீங்க? இந்த உட்காந்துக்க பத்து வயசுல இருபது வயசுல என்ன செய்யும்? தண்ணீரே இருக்காது. காதுல இருக்க ஒரு தோட்டம் அவுத்து கொடுத்துட்டு ஒரு குடம் வாங்கி தண்ணி வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுக்குற சூழ்நிலை வரும். அப்படி சூழ்நிலை வராமல் இருக்கணும்னா எல்லாரும் மனசு வச்சு வரும் மழைநீரை சேகரித்து மரங்களை பாதுகாத்து இருக்கிற தண்ணீரை சிக்கனமா பயன்படுத்தினால் மட்டுமே இனி வரும் சந்ததிகள் வாழ முடியும். முடிஞ்சளவு சுதாரிச்சுங்க. சரிங்களா? ஒன்றும் பண்ண முடியாது. உலக யூடியூப் எடுக்கிற எல்லா உலகத்துக்கும் சொல்றேன், தண்ணீரை சிக்கனம், கொஞ்சம் சிக்கனம், கொஞ்சம் பொருளை கொஞ்சம் பொருளாதாரம் அதிகமாக விலை செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் இறுக்கி பிடிச்சா அடுத்த சந்ததி வாழும். அவ்வளவுதான். அதுக்கு வாழ கற்றுக் கொடுத்துருங்க. போயிட்டு வரேன் ஐயப்பன் பாட்டை பாடிக்கிட்டு.
இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ. பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமி ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ
அபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்ப மாலை சூட்டி கொண்டு ஐயனை நாடி சென்றதைவோ, சபரிமலைக்கு சென்றதைவோ.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் ஆலயமிருந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியுன் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
எடுத்து எருமேலி வந்து ஒன்மனவாகி வேட்டை துள்ளி அருமை நண்பரா வாவரி தொழுது ஐயனை நாடி சென்றதைவோ.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
இந்த ஐயப்பன் பாட்டு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஐயப்பன் பாட்டோட விசேஷம், எனக்கு சின்ன பிள்ளைல இருந்து பாட்டு ரொம்ப பிடிக்கும். எங்க போட்டாலும் நின்று கேட்டுட்டு போவோம். ஏன் கார்த்திகை மாசம் மாலை போட வச்சாங்க? சித்திரை மாசம் மாலை போடலாம்ல, அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் குடிக்கலாம்ல, ஊத்துது பாருங்க, வேர்த்தெல்லாம் விசிறி உட்காந்துருக்கிறோம். கார்த்திகை மாசம் ஏன் மாலை போட வச்சாங்க? உடல் மாற்றம். இப்ப சித்திரை மாசம் பாருங்க, நிறைய வேர்க்கும், சிறுநீர் அதிகமா போகாது. மார்கழி மாசம் கார்த்திகை மாசம் சிறுநீர் அதிகமா போகும், வேர்க்காது. இது உடல் மாற்றம். அது மாதிரி கார்த்திகை மாசம் நம்ம சாப்பிடுறோம்ல சாப்பாடு, நண்டை சாப்பிடு, மீனை சாப்பிடு, கறியை சாப்பிடு, கோழி அதெல்லாம் சாப்பிடுறோம்ல, அந்த ஜீரண உறுப்புகள் அதிகமா வேலை செய்யாது. பார்த்தாங்க சித்தர்கள். ஏன்னா மலம் தனியா சிறுநீர் தனியா வேர்வை தனியா பிரிக்கிறாங்கல்ல, அவங்க கொஞ்சம் மந்தமா வேலை செய்வாங்க. பார்த்தாங்க சித்தர்கள், நம்மால் விட்டா வருஷம் பூரா கறியை சாப்பிடுவாரு, நாற்பத்தி நாளைக்கு இது மாலையை போட்டு கறியை நிப்பாட்டினாங்க. நாற்பத்தி நாள் என்பது ஒரு மண்டலம், வான சாஸ்திரம் ஒரு மண்டலம். ஒரு மண்டலத்தை நீங்க விரதம் இருந்தீங்கன்னா எந்த நோயுமே வராது. அதுக்காக கும்பாபிஷேகம் பண்ணி காப்பு கட்ட வைக்கிறது, நாற்பத்தி நாள் விரதம் இருக்க வைக்கிறது. காப்பு கட்டுவாங்க பாத்தீங்களா? இந்த மஞ்சள் துணி வச்சு செப்பு காசு வச்சுதான் காட்டணும். எல்லாம் இப்ப இந்த கே பூ பூனம் துணியில கட்டிக்கிங்க, அப்படி கட்டக்கூடாது. பருத்தி ஆடையில மஞ்சள் அரைச்சு அதை நினைச்சு அதுல செப்பு காசு விற்கும், அதை வாங்கி கட்டுனா நான் நாடி துடிப்பை சரி நாடி துடிப்பை சரி பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. அவ்வளவு விஷயம் இருக்கு அந்த செப்புக்கு. அப்ப நாற்பத்தி நாள் விரதம், கார்த்திகை மாசம் நாற்பது நாள் விரதம். நீங்க மட்டும் இல்ல, வீட்டுல யாருமே கறி சாப்பிட மாட்டாங்க. கறி சாப்பிடாம தான் ஆண் வந்து உடம்பு சுத்தமாயிரும், லேசா வேர்வை மணக்கும். அப்புறம் நாற்பத்தி நாளைக்கு மாலை போட்டா பொய் பேசுவோம், கோவப்பட மாட்டோம். மாலை போட்டுக்கின்னு கோவப்பட வைக்காத அப்படிம்போம். அப்ப ஆன்மா சுத்தமாயிரும். நாற்பத்தி நாளைக்கு காலையில நாலரை மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயில போய் பிள்ளையார் கோயில போய் இப்படி ஊக்கி போடுவீங்க, இப்படி கொட்டுவீங்க. ஏன் இப்படி கொட்டி இப்படி ஊக்கி போடலாமே? இது ஸ்வஸ்திகம், ஒரு முத்திரை. வலது பக்கம் கை வந்து இடது பக்கம் காதை பிடிச்சி இழுத்துச்சுன்னா வலது பக்கம் முளைக்கு ரத்த ஓட்டம் வேகமா போகும். இந்த இடது பக்கம் கை வந்து இந்த காது வலது பக்கம் காதை பிடிச்சி இழுக்கும் போது இந்த பக்கம் முளைக்கு ரத்த ஓட்டம் வேகமா போகும். இது வந்து எது? ஸ்வஸ்திகம். எங்க கொண்டு வச்சாங்க பாரு, அதுல உட்கார்ந்து உட்கார்ந்து தோப்புக்காரன் போது முழங்கால் வலி இல்லாம இருந்துச்சு.
அது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இதனால இப்படி கொட்டுவீங்க, மூளை அதிர்வு, உடம்புக்கு அதிர்வு கொடுக்கும். அதுக்கப்புறம் நெத்தியில குங்குமம் வைப்பீங்க. மாலை போட்டாதான் குங்குமம் வைக்கிறது. இந்துக்களின் தர்மமே நெத்தியில குங்குமம் இருக்கணும். அர்த்தம் உள்ள இந்து மதம். திண்ணீராவது கொஞ்சம் வச்சுட்டு போகணும். அப்பச்சி அப்பதான் திட்டுவாங்க தெரியுங்களா, எதையாவது துண்ணூறு ஏதாவது வச்சுட்டு போப்போம், அப்படி பால் நெத்தியா போகாதப்பா. அதுல அறிவியல் இருக்கு, மருத்துவம் இருக்கு, ஜோசியம் இருக்கு, மூணுமே இருக்கு. நெத்தியில குங்குமம் வச்சு கல்யாணம் பண்ண பெண்கள் இங்க நெத்தியில குங்குமம் வைக்கணும். இதுக்கு பேர் சீமந்தம். ஒரு மகாலட்சுமி கல்யாணம் பண்ண பெண்ணிடம் நிரந்தரமா இருக்கணும். இந்த இடம் நிரந்தரமா அங்கதான் இருப்பா. நீங்க அந்த இடத்துல குங்குமம் வச்சு புருஷனை வெளியே அனுப்புனீங்கன்னா போன காரியம் சுபமாகும். இந்த இடத்துல நெத்தியில வச்சு குங்குமம் வச்சு அழுதும் போது ரத்த ஓட்டம் சீரா இருக்கும், கணவன் ஆயுள் விருத்தி ஆகும். அடுத்து இந்த இடத்துல நெத்தியில குங்குமம் இருக்கும்போது மெஸ்மரிசம் சக்திக்கு கட்டுப்பட மாட்டோம். மெஸ்மரிசம் சரிங்களா, பூர்வத்துக்கு மத்தியில மந்திரத்துக்கு எப்பேற்பட்ட ஆம்பளை மூளை மயங்கிடுவாங்க. ஆனா மந்திர சக்தி பலிக்காது, கெட்ட சக்தி பக்கத்துல இவ்வளவு வேலை இருக்கு. அடுத்து இது பச்சை கற்பூர குங்குமத்தை வச்சு காலையில எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணீங்கன்னா அந்த கதிர்வீச்சை இழுத்து விட்டமின் டி கிடைக்கும், எலும்பு தேயாது. இவ்வளவு விஷயம் ரெண்டு ரூபா குங்குமம் தான் இவ்வளவு விஷயம் இருக்கு. எங்க வைக்கிறோம் ஒட்டுப்பட்டா வச்சு வச்சு வாழ்க்கையை ஒட்டாம போயிடுச்சு. அப்புறம் நெத்தியில திருநீர் பூசினா மூளைக்கு வந்து அது சிந்தனை அதிகம் தூண்டக்கூடிய சக்தி திருநீர் உண்டு. முடிஞ்சு போச்சு. இப்ப கை தட்டுறேன், கை தட்டி சாயந்தரம் பஜனை பாடுவீங்க. சாயந்தரம் ஏன் சும்மா பஜனை பாடலாமே, ஏன் கை தட்ட சொன்னாங்க? இந்த உள்ளங்கையில காந்த சக்தி இருக்குங்க, உங்களுக்கு தெரியாது. எல்லா சாமியும் இப்படிதான் இருப்பாங்க. எந்த சாமியும் இப்படி இருக்கா? இல்ல. இந்த உள்ளங்கையில காந்த சக்தி, உள்ளங்கையில தான் ரேகை பார்ப்பாங்க. இந்த ரேகை இது வரைக்கும் வந்துச்சா தொண்ணூத்தி ஒன்பது வயசு, இந்த ரேகை இதோட நீ பட்டுதான் எழுபத்தி ஏழு வயசு, அவ்வளவுதான். இந்த உள்ளங்கையெல்லாம் குங்குமம் தருவாங்க. திருநீர் வாங்கி இப்படி தொட்டு இப்படிதான் பூசணும். நீங்க தஞ்சாவூரோ இல்ல மீனாட்சி அம்மன் கோயில் போனா என்ன பண்ணுவீங்க? வெளிவாசல போய் தொட்டு இப்படி நெத்தியில வைப்பீங்க. யார் சொல்லி கொடுத்தா? அது என்ன காரணம்? வேற ஒண்ணும் இல்ல, உள்ள சூரிய ரேகைன்னு ஒண்ணு ஓடும் முத்திரை. அது போய் நீங்க இப்படி தலைவாசல குனிஞ்சு தொடும்போது அந்த வே ரேகை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த அந்த உள்ள இருக்க தெய்வ சக்தி இந்த உள்ளங்கை வெளியா உடம்புக்குள்ள பாஸ் ஆயிரும். சில கோயிலுக்கு போனா உங்களுக்கு அழுக வரும், உங்களையே நீங்க அழுக ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு சில கோயிலுக்கு போனா உங்களை ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஜிம்முன்னு பேருக்கு. ஏன்? அப்ப கோயிலுக்கு இருக்க தெய்வ சக்தி பாசிட்டிவ் உடம்புக்குள்ள வந்துச்சுன்னு அர்த்தம். அப்புறம் உள்ளங்கையில என்ன பண்ணுவாங்க? திரும்பி உள்ளங்கையில தான் என்ன பண்ணுவாங்க? யாராவது திரும்பி மயக்கம் தான் வச்சுக்கோங்க, உள்ளங்கை வச்சு தேய்ப்பீங்க. அப்ப ரத்தத்தை துரிதப்படுத்த சக்தி கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணுவீங்க? அப்பதான் எண்ணெயை வச்சு நல்லா உள்ளங்கையில உச்சந்தலையில தட்டுவாங்க. மூளை அது இவ்வளவு விஷயம் இருந்துச்சு. அடுத்து என்ன பண்ணுவாங்க? உள்ளங்கையில அவ்வளவு காந்த சக்தி இருக்கு. அந்த அப்படிப்பட்ட உள்ளங்கையில ரெண்டு கை சேர்ந்து இப்படி தட்டும் போது இதயத்துக்கு வேகமா ரத்தம் எடுத்து செல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டு இதயம் துடிக்குது. அந்த இதயத்துக்கு பெட்ரோல் போடுற மாதிரி நீங்க கை தட்டுறதுல என்ன ஆகும்? இதயத்துக்கு வேகமா ரத்தம் எடுத்து செல்லப்படுகிறது. அதனாலதான் பஜனை பாடும்போது கை தட்டி பாட வச்சாங்க. கோயில பெண்களை அம்மாசை பௌர்ணமி பௌர்ணமி கும்மி அடிக்க வச்சாங்க. என்ன பார்த்தா அப்பதான் சின்ன பிள்ளை தூக்கி வச்சுக்கோ இடுப்புல சோறு குழம்பு கூட்டு பாயசம் அப்பளம் இந்த நீ சாப்பிடு, தாத்தாவுக்கு கொடுப்போமா, ஊர்ல இருக்க அத்தைக்கு கொடுப்போமா, உறவுகளை வளர்த்தார்கள் சொல்லி கொடுத்தாங்க. கரைஞ்சி கரைஞ்சி நாய்க்கு ஊத்து, நாயை காப்பாத்து, கரைஞ்சி கரைஞ்சி பூனை ஊத்து, அது ஒரு ஜீவராசி காப்பாத்து. நண்டூர் நரியூர் கிச்சிச்சுன்னா பிள்ளைங்க கைதட்டி சிரிச்சு பிள்ளைக்கு இதயம் பாதுகாக்கப்பட்டது. இன்னைக்கு இப்ப செல்போனை கையில கொடுத்து மூக்குல சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கோம், முடிஞ்சு போச்சு. அடுத்து நாற்பத்தி நாளைக்கு காமம் வராது.
அகத்தியர் எழுதி வச்சிருக்காரு அவருடைய புத்தகத்துல. அகத்தி நாற்பத்தி நாளை காமம் வராது, வீரியம் சேகரிக்கப்படுகிறது. ஒரு செட்டு வீரியத்தில் நூறு உயிரினம், ஒரு உயிர் தான் பெண்ணின் கருமுட்டை போய் அடையும். அது குழந்தைய பிறக்க வைக்குது. அப்ப நாற்பத்தி நாளைக்கு வீரியம் லிங்கமா மாறிடும். அதோட பழனிக்கு போவீங்க, செவ்வாய்க்கிழமை கதிர்வீச்சு சுவாசிப்பீங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போவீங்க, சஞ்சீவி அதிகம் உள்ள இடம், அதை சுவாசிப்பீங்க. கார்த்திகை மாதம் தான் வீட்டை சுத்தி மூலிகை செடி பூரா இருக்கும், அதை பூரா சுவாசிப்பீங்க. உடம்பு உடம்போட தங்கமா மாறிடும். அப்படியே வீட்டுக்கு வந்தீங்கன்னா எந்த நோயும் இருக்கக்கூடிய சக்தி அந்த லிங்கத்துக்கு வந்து அகத்தியர் எழுதி வச்சிருக்காரு. அதனாலதான் உங்களை அகத்தி கார்த்திகை மாசம் மாலை போட வச்சு பஜனை போட வச்சு கைதட்ட வச்சது. இப்ப கைதட்டினா யாருக்கு நல்லது? உங்க இதயத்துக்கு நல்லது. முடிஞ்சு போச்சு.
அழுகை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை குளித்து செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார் ஐயப்பன் புலியேறி வந்திடுவார்.
வழிகாட்டிடவே வந்திடுவான் ஐயப்பன் புலியேறி வந்திடுவான்.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை புரிவார். கரிமலை இறக்கம் வந்த உடனே பெருநதி பம்பை கண்டிடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கங்கை நதி போல் புண்ணிய நதியா பம்பை நீராடி சங்கர் மகனை கும்பிடுவார். ஐயன் சஞ்சலமின்றி ஏற்றிடுவார்.
சங்கர் மகனை கும்பிடுவார், சங்கடமின்றி ஏறிடுவார்.
நீதிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏறிடுவார்.
காலமெல்லாம் நமக்கிலே அருள் காவலனாயிருப்பார். தேகபலம்தான் தீகபலம்தான் தேகபலம்தான் என்றால் அவரும் வேகதை வந்திடுவார்.
ஆகபலந்தான் பாதபலந்தான் பாதபலந்தான் என்றால் நல்ல பாதை காட்டிடுவார், நல்ல பாதை
தாண்டிடுவார். சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரி பீடனில் வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தியாரில் கன்னி மார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலைக்கு சென்றிடுவார்.
பதினெட்டு படி மீது ஏறிடுவார்.
நதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார்.
என்னை துதிக்கையிலே
தன்னையே மறந்திடுவார். பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமி ஐயப்போ பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
சபரிமலைக்கு ஆளுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே. சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா.